அனைவருக்கும் வணக்கம். மனிபெஸ்டேஷன் வீடியோவில் முதல் முறையாக உயிரணுக்கள், மரபணுக்கள் இதெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம். Cells and DNA நம்ம உடலில் என்ன செய்யுது, இதுக்குள்ளே எவ்வளோ ஆற்றல் புதஞ்சிருக்கு அப்படிங்கிற பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக குழந்தைங்க பிறக்கும் போது அப்பா அம்மா மாதிரி இருக்காங்க, தாத்தா பாட்டி மாதிரி இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்கிறத முதல் முறையாக சயின்டிஸ்ட் இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்னு யோசிச்சதுல ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்போதில் சார்ல்ஸ் டார்வின் அப்படிங்கிறவர் அவரோட ஆராய்ச்சிகளில் the origin of species அப்படிங்கிற புக்கில் எழுதுறாரு. அப்பா அம்மா கிட்ட இருந்து குழந்தைங்களுக்கு தன்மைகள், குணங்கள் இதெல்லாம் எப்படி வருது அப்படின்னா உடல்ல ஏதோ ஒரு பொருள் இருக்கணும், அந்த பொருள் மூலியமா தான் வருது அப்படிங்கிற அளவுக்கு அவரோட ஆராய்ச்சியை கொண்டு வந்தாரு. இன்னைக்கு நமக்கெல்லாம் ஜீன்ஸ், டிஎன்ஏ அப்படிங்கிற வார்த்தைகள் அதெல்லாம் தெரியும். அன்னைக்கு இந்த மாதிரி எந்த ஆராய்ச்சியும் நடக்கல. ஆனா முதல் முறையா கண்டுபிடிக்கிறாங்க, யோசிக்கிறாங்க எப்படி இது நடக்குது அப்படின்ட்டு. இதே சமயத்துல இன்னொரு பக்கத்துல மெண்டல் அப்படிங்கிறவரு பட்டாணி செடிகள்ல ஆராய்ச்சி பண்ணி ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு குணாதிசயங்கள் போகணும் அப்படின்னா நம்ம உடலுக்குள்ள ஏதோ ஒரு மூலப்பொருள் இருக்கு, அதன் மூலியமாக தான் அது போகுது அப்படின்னு சொல்றாரு. இதை தொடர்ந்து அடுத்த நூறு வருடங்களுக்கு பல விதமான ஆராய்ச்சிகள் உலகம் எங்கும் நடக்குது, இது என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக. படிப்படியா செல்ஸ்குள்ள இருக்க நியூக்ளியஸ், அதுக்குள்ள இருக்க மரபணு, டிஎன்ஏ இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல ரொசாலின் பிராங்க்லின் அப்படிங்கிற பெண்மணியும் வாட்சன் அண்ட் கிரேக் அப்படிங்கிற இரண்டு சயின்டிஸ்ட் இவங்க ஆராய்ச்சிகளை வெளிவந்த மிக பிரம்மாண்டமான கண்டுபிடிப்பு இந்த டிஎன்ஏ அப்படிங்கிறது எப்படி இருக்கும், இதோட ஸ்ட்ரக்சர், இதோட அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. டிஎன்ஏ அமைப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒருவேளை புரோட்டீன்ஸ், புரோதங்கள் தான் இந்த குணாதிசயங்கள்ல அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போதோ, அதுதான் ஜீன்ஸோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துட்டே இருந்துச்சு. ஆனா டிஎன்ஏ அமைப்பை முழுசா புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா டிஎன்ஏ மூலமாக தான் இது சாத்தியப்படும் அப்படிங்கிறது உறுதியாச்சு. இதை தொடர்ந்து ஜெனட்டிக்ஸ் அப்படிங்கிற உயிரியல் துறையில உலகமெங்கும் ஆராய்ச்சிகள் அதிவேகத்துல நடக்க ஆரம்பிச்சது. மனிதனோட வாழ்க்கையில கண்ட்ரோல் பண்றது எல்லாமே இந்த ஜீன்ஸ் தான். நம்ம கண்ணு எப்படி இருக்கும், காது எப்படி இருக்கும் அப்படிங்கறதுல இருந்து நம்மளோட குணங்கள், நமக்கு வரக்கூடிய நோய்கள், இப்படி பல விஷயத்துக்கு இந்த மரபணு தான் காரணம் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்த ஒரு அறிவியல் உலகத்துல ஒரு பெரிய திருப்பு முனையை கொண்டு வந்தது டாக்டர் Bruce Lipton. சார்ல்ஸ் டார்வின்ல ஆரம்பிச்சு இந்த அறிவியல் உலகமே நம்பிக்கிட்டு இருந்த மாதிரி ஜீன்ஸ் தான் மனிதனோட வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ணுது அப்படிங்கிறது தவறு. ஜீன்ஸ் ஒரு வரைபடம், ஒரு ப்ளூ பிரிண்ட் மட்டும்தான். இந்த ஜீன்ஸை கண்ட்ரோல் பண்றது மனிதனோட மனம், உணர்ச்சிகள், உணர்வுகள், உணர்வு நிலை, கான்சியஸ்னஸ் அப்படின்னு இவரோட கண்டுபிடிப்புகள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல அப்பா அவர் வேலை பார்த்த ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி சயின்டிஸ்ட் கிட்ட சொல்லும் போது மற்றவங்கெல்லாம் இவரை ஏளனம் செஞ்சாங்க, முட்டாள்தனமானது அப்படின்னு சொன்னாங்க, இவர் சொல்றதுல அர்த்தமே இல்லை அப்படின்னு நினைச்சாங்க. இந்த மாதிரி கடும் எதிர்ப்புகள், போராட்டங்களுக்கு அப்புறமா டாக்டர் Bruce Lipton அறிவியல் ஆராய்ச்சி துறையிலிருந்து விலகி வந்து அவரோட சொந்த தனிப்பட்ட ஆராய்ச்சியில விஞ்ஞானத்தையும் மெய்ஞானத்தையும் சயின்ஸ் அண்ட் ஸ்பிரிச்சுவாலிட்டி ரெண்டத்தையும் இணைச்சி இன்னைக்கு உலகத்துல ரொம்ப பிரபலமான டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் ஸ்பீக்கர், உளவியல் உடலியல் மாற்றத்தை கொண்டு வந்த பேச்சாளர். அது மட்டும் இல்லாம அவர் இருபது வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன அந்த கருத்து, அதாவது ஜீன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது மனிதர்களோட உணர்ச்சி அப்படிங்கிறத இன்னைக்கு எபிஜெனெடிக்ஸ் அப்படிங்கிற ஜெனட்டிக்ஸில் ஒரு துறை அதை முழுமையாக ஏற்றுக்கிட்டு இதில் ஆராய்ச்சிகள் இன்னைக்கு பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. எபிஜெனெடிக்ஸ் படி ஒரு முக்கியமான கருத்து, கேன்சர் அப்படிங்கிற நோய் ஜீன்ஸ்லேயே கோடாயிருக்கு, அதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படிங்கிறது இன்னைக்கு பழைய அறிவியல். அப்டேட்டடான பொது அறிவியல் படி ஆழ் மனசுக்குள்ள தேக்கி வச்சிருக்க வெறுப்பு, கோவம், மன்னிக்க முடியாம இருக்கிறது, பழிவாங்குற எண்ணம் இதெல்லாம் விலகும் போது கேன்சர் அப்படிங்கிற அந்த புற்றுநோய் கட்டி தடயமே இல்லாம மறையுது. இது எப்படி சாத்தியம்? அப்ப நம்ம Cells டிஎன்ஏல என்ன நடக்குது அப்படிங்கிறத விரிவா டாக்டர் Bruce Lipton அவரோட புத்தகம் the biology of belief, நம்பிக்கைகளின் உயிரியல் விரிவா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம உடல்ல எந்த பாகத்தை நம்ம மைக்ரோஸ்கோப் அடியில் ஜூம் இன் பண்ணி பார்த்துக்கிட்டே போனோம்னா நம்ம கடைசியாக உயிரணுக்கள், செல்ஸ் அது தெரியும். ஒவ்வொரு உயிரணுவும் ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி. ஒரு ஃபேக்ட்ரிலாம் எப்படி இயங்குது அப்படின்னு நம்ம சில வீடியோஸ் பார்க்குறோம் இல்லையா? ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ப்ரொடக்ஷன் நடக்கும், அப்புறமா ஒரு டிபார்ட்மெண்ட்டில் பேக்கேஜிங் நடக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் செல் ஆர்கனல்ஸ், செல் உள்ளுறுப்புகள் ஒவ்வொன்றும் தனித்தனியாக அதோட தனித்தனி வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு இப்போ செல்லோட மையப்பகுதியில் நியூக்ளியஸ் இருக்குன்னு பார்த்துருக்கோம். நியூக்ளியஸ்க்குள்ள மரபணு டிஎன்ஏ இருக்குது. இந்த செல் என்ன புரோதங்களை, ப்ரோட்டீன்ஸை உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் இந்த டிஎன்ஏ தான் கொடுக்குது. அதே மாதிரி நியூக்ளியஸ்க்கு வெளியில் இருக்க எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் அப்படிங்கிற ஒரு உள்ளுறுப்பு புரோதங்களை உற்பத்தி பண்ணுறதுக்கு ஒரு கருவியாக அமைஞ்சிருக்கு. லைசோசோம் அப்படிங்கிற ஒரு உள்ளுறுப்பு செல்லோட கழிவுகளை வெளியில கொண்டு போய் சேர்க்கறதுக்காக உதவுது. மைட்டோகாண்ட்ரியா அப்படிங்கிற உள்ளுறுப்பு செல்லுக்கு தேவையான எனர்ஜி, அந்த ஆற்றலை ஏடிபி அப்படிங்கிற ஒரு மாலிக்யூல் வடிவத்தில் உற்பத்தி செய்யுது. இப்படி ஒரு செல்ல பல லைசோசோம்ஸ், பல மைட்டோகாண்ட்ரியா இருக்கும். இத்தனை உள்ளுறுப்புகள் எப்படி ஒரு ஃபேக்ட்ரி பிஸியாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கோ அந்த மாதிரி எந்நேரமும் பிஸியாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி ஒரு செல்லை நம்ம உடல்லேருந்து வெளியில் எடுத்து தனியாக லேபில் வளர்த்தா, அதுக்குரிய ஆகாரங்களை கொடுத்து வளர்த்தா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? அப்பவும் அந்த செல் பிஸியாக தன்னோட வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்படி ஒரு செல்லை செயற்கை முறையில் லேபில் வளர்க்குறதுக்கு பேர் செல் கல்ச்சர். காலேஜ் படித்து முடிச்சுட்டு முதல் ஆறு வருடங்களுக்கு கேன்சர் அறிவியல் ஆராய்ச்சி துறையில் ஒரு செல் கல்ச்சர் ஸ்பெஷலிஸ்ட்டாக வேலை பார்த்தேன். செயற்கையாக செல்ஸை லேபில் வளர்த்து அதுக்குள்ளே ஒரு டிஎன்ஏ இன்ஜெக்ட் பண்ணி புற்றுநோய் செல்களை சாகடிக்கக்கூடிய மருந்துகளை இந்த செல்ஸ் உற்பத்தி செய்யும். இந்த மாதிரியான செல்ஸ் உருவாக்குறது தான் என்னோடய வேலை. இந்த செல்ஸை ஆரோக்கியமாக பராமரிக்கிறது என்னோடய வேலையில் ஒரு முக்கியமான பங்கு. அந்த சமயத்தில் ஒரு ஷாக்கிங்கான இன்சிடென்ட்னால ஒரு மிகுந்த மன கஷ்டத்தில் ஒரு நாள் இருந்தேன். அன்றைக்கி வழக்கம் போல் ஆஃபீஸ்க்கு போயிட்டு லேபில் நான் வச்சுருந்த அஞ்சு ஃப்ளாஸ்க் செல்ஸில் ஒரு ஃப்ளாஸ்க்கை மட்டும் எடுத்து மைக்ரோஸ்கோப் அடியில் பார்த்துட்டு எல்லாம் ஆரோக்கியமாக இருக்குது, அதுக்கு வேறு எதுவும் தேவையில்லை அப்படின்னு திருப்பி வச்சுட்டேன். அடுத்த நாள் காலையில் நான் வந்து அந்த அஞ்சு ஃப்ளாஸ்கையும் மைக்ரோஸ்கோப் அடியில் வச்சு பார்க்கும்போது நான் முதல் நாள் பார்த்த அந்த ஃப்ளாஸ்கில் இருந்த செல்ஸ் மட்டும் கண்ணா பின்னான்னு உடஞ்சி சிதறி இருந்துச்சு.
ஆனால் மற்ற நாலு ஃப்ளாஸ்கில் இருந்த செல்ஸ் நல்லா இருந்துச்சு. இதுக்கு என்ன காரணம்னு புரியல. ஏன்னா அதுக்கு முதல் நாள் வேறு எந்த சேஞ்சஸுமே பண்ணலை. நான் அந்த ஃப்ளாஸ்க்கு ஓப்பனும் பண்ணலை, அதுக்குள்ளே எதுவுமே ஆட் பண்ணலை, எந்த பாக்டீரியல் கண்டாமினேஷனும் இல்லை. அன்றைக்கி நாள் ஃபுல்லாக அன்றைக்கி முதல் நாள் என்ன நடந்திருக்கும் மாற்றம்னு யோசிக்கும் போது எனக்கு தெரிஞ்ச ஒரே மாற்றம் என்னோட மனநிலை மட்டும்தான். மற்றபடி லேப்குள்ளே வேறு எந்த மாற்றமுமே நடக்கலை. நான் அந்த ஆராய்ச்சி கம்பெனியில் வேலை பார்த்த அந்த அஞ்சு ஆறு வருடங்களில் இந்த மாதிரி நிகழ்வுகள் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டியில் பல முறை நடந்திருக்கு. அதுலேருந்து எனக்கு தோணுன ஒரு சின்ன யூகம் என்ன அப்படின்னா, மேபி என்னோட மனநிலை செயற்கையாக லேபில் வளர்க்கக்கூடிய அந்த செல்ஸ் மேலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதோ அப்படின்ட்டு. அந்த செல்ஸ் இன்ஃபேக்ட் ஒரு எலி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விலங்கோட ஒரு செல்ஸ் எங்கிருந்தோ கொண்டு வரப்பட்டது. இருந்தாலும் அறிவியல் பூர்வமாக இதுக்கெல்லாம் சாத்தியம் இல்லை அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டத்தில் தான் டாக்டர் Bruce Lipton முதல் முறையாக அவரோட paper from cell culture to consciousness அப்படின்ட்டு எப்படி அவர் செயற்கையாக செல்ஸ் லேபில் வளர்த்த அந்த ஆராய்ச்சியில் உணர்வு நிலைகள் செல்ஸ் மேலே தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அவர் ஒரு பேப்பரை பப்ளிஷ் பண்ணியிருந்தார். ஸோ உலகத்தில் ஏதோ ஒரு சயின்டிஸ்ட் ஏதோ ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் என்னோட சொந்த வாழ்க்கை அனுபவத்தினால டாக்டர் ப்ரூஸ் லிப்டனோட ஆராய்ச்சி தகவல்கள் என்னால் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சது, நம்ப முடிஞ்சது, அது சாத்தியம் அப்படின்ட்டு உணர முடிஞ்சது. ஸோ இந்த வீடியோ ஒரு புக் இன்ஃபர்மேஷன் மட்டும் இல்லை, இது ஒரு உணர்வு நிலையிலேருந்து வர இன்ஃபர்மேஷன். ஒரு தாயோட கர்ப்ப பையில ஒரு கரு உண்டாகும் போது அந்த கரு அப்படிங்கிறது ஒரு செல். அந்த ஒரு செல்லுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த டிஎன்ஏ பாதி அம்மா கிட்ட இருந்து வந்திருக்கும், பாதி அப்பா கிட்ட இருந்து வந்திருக்கும். இந்த கரு குழந்தையாகி அந்த குழந்தை ஒரு பெரிய மனிதனாகி அந்த மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய ஐம்பத்தி மூணு லட்ச கோடி உயிரணுக்கள் உள்ளேயும் இருக்கக்கூடிய அந்த மரபணு முதல்ல உருவான கருக்குள்ள எந்த மரபணு இருந்துச்சோ அதே மரபணு தான் எல்லா செல்களுக்குள்ளேயுமே இருக்கும். ஸோ நம்ம இதயத்துலேருந்து ஒரு செல்லை எடுத்தாலும் சரி, கண்ணிலேருந்து ஒரு செல் எடுத்தாலும் சரி, நம்ம உடல்ல எந்த பாகத்துல இருந்து செல்லை எடுத்தாலும் அதுக்குள்ள இருக்கக்கூடிய மரபணு ஒரே மரபணு தான், ஒரே தகவல் தான் அதுக்குள்ள இருக்கும். டிஎன்ஏக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னா, நீங்க இப்ப ஸ்கிரீன்ல பார்க்கக்கூடிய இந்த நான்கு ஆங்கில எழுத்துக்கள் ஏ டி ஜி சி. எப்படி இப்ப கம்ப்யூட்டர்ஸுக்கு பூஜ்ஜியம் ஒன்று பைனரி கோட்ஸ் அப்படின்னு சொல்றாங்களோ அதே மாதிரி டிஎன்ஏல இருக்கக்கூடிய மரபணு தகவல் இந்த நான்கு எழுத்து வடிவில ஒரு கோடா அமைக்கப்பட்டிருக்கு. டிஎன்ஏ முழுக்க இந்த நான்கு எழுத்துக்கள் தான் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். ஏடிஜிசி அப்படிங்கிற ஆர்டர்ல தான் ரிப்பீட் ஆகணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. இப்போ நீங்க ஸ்க்ரீன்ல பாக்குற மாதிரி டிஎன்ஏல ரெண்டு இதழ்கள் ஸ்ட்ராண்ட்ஸ் இருக்கும். அதுல ஒரு சைடு அம்மா கிட்ட இருந்து வந்த இந்த கோட், இன்னொரு சைடு அப்பா கிட்ட இருந்து வந்த கோட். ஒரு செல்லுக்குள்ள இருக்கக்கூடிய முழு டிஎன்ஏல நம்ம ஜீன் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப சிறிய பகுதிகள் மட்டும்தான். மொத்த டிஎன்ஏல ரெண்டு சதவிகிதம் மட்டும்தான் ஜீன்ஸ். ஜீன்ஸ்க்கு மட்டும் என்ன தனித்துவம் அப்படின்னா, ஜீன் அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய எழுத்து வடிவத்தில் இருக்கிற அந்த கோட் ஒரு குறிப்பிட்ட புரோட்டீன் புரோதத்துக்கு தான் கோட் பண்ணுது அப்படிங்கிறது ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டுருச்சு. எப்படி இந்த ஒவ்வொரு எழுத்து கோடுகளும் சேர்ந்து டிஎன்ஏவை உருவாக்குதோ அதே மாதிரி அமினோ ஆசிட்ஸ், அமினோ அமிலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சின்ன சின்ன பொருட்கள் சேர்ந்து ஒரு புரோட்டீனை உருவாக்குது. மொத்தமாக இருபது அமினோ ஆசிட்ஸ் மட்டும்தான் இருக்கு. நம்ம உடல்ல இருக்கக்கூடிய எல்லா புரோட்டீன்ஸுமே இந்த இருபது அமினோ ஆசிட்ஸோட கலவைகள். டிஎன்ஏ இருக்கக்கூடிய அந்த நான்கு எழுத்துக்கள் கோட் அப்படின்னு சொல்றோம். அது எதை கோட் பண்ணுது அப்படின்னா மூன்று எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு அமினோ ஆசிடுக்கு கோட் பண்ணுது. ஸோ மொத்தம் நான்கு எழுத்து, அதுல மூன்று எழுத்து சேர்ந்து ஒரு அமினோ ஆசிட் கோட் பண்ணுது. இந்த நான்கு எழுத்தை வெவ்வேறு ஆர்டர்ல மூணு மூணா பிரிச்சா மொத்தம் அறுபத்தி நாலு சாத்தியங்கள் வரும். இந்த பாக்ஸ்ல பார்க்கக்கூடிய அறுபத்தி நான்கு காம்பினேஷன்ஸ் த ஜெனட்டிக் கோட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அமினோ ஆசிடுக்கு கோட் பண்ணுது. ஸோ ஜீன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த டிஎன்ஏ பகுதியில் இந்த அறுபத்தி நாலு கோட்ல இருந்து ஏதோ ஒரு சில கோட் ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஆர்டர்ல அரேஞ்ச் ஆயிருக்கும். இந்த அமினோ ஆசிட்ஸ் ஒவ்வொன்றையும் ட்ரெயின் கம்பார்ட்மெண்ட்டை கனெக்ட் பண்ற மாதிரி இணைச்சிக்கிட்டே இருந்தோம்னா ஒரு பெரிய புரோட்டீன் வந்துடும். ஸோ ஒரு ஜீன் ஒரு புரோட்டீனுக்கு கோட் பண்ணுது. மொத்த டிஎன்ஏல ரெண்டு சதவிகிதம் ஜீன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது மொத்தமாக பத்தொன்பதாயிரம் ஜீன்ஸ் இருக்கு. அதான் ரெண்டு சதவிகிதம் டிஎன்ஏ. இந்த கோட்ஸ்லாம் ஆராய்ச்சி மூலியமாக கண்டுபிடிக்கப்பட்ட அந்த தொடக்க நிலை காலத்துல மீதி இருக்க தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் டிஎன்ஏ என்ன பண்ணுது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. அதனால அதுக்கு ஜங்க் டிஎன்ஏ அப்படின்னு பேர் வச்சாங்க. ஜங்க்னா குப்பை, வேண்டாத ஒரு பொருள். ஏன்னா டிஎன்ஏல ஜங்க் டிஎன்ஏ பகுதிகள் ஒரு புரோட்டீனுக்கு கோட் பண்ணல. ஆனா கடந்த இருபது வருட காலத்துல இந்த ஜங்க் டிஎன்ஏ பத்தின ஆராய்ச்சியில கண்டுபிடிக்கப்பட்டதுல இருந்து உருவானதுதான் இந்த எபிஜெனெடிக்ஸ் அப்படிங்கிற துறை. ஜங்க் டிஎன்ஏ என்ன பண்ணுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஜீன்ல இருந்து புரோட்டீன் எப்படி வருது அப்படிங்கிறத சுருக்கமா பார்த்துடலாம். ஒரு செல்லுக்கு வெளியில இருந்து உள்ள வரக்கூடிய ரசாயன பொருட்கள் மூலமாக நடக்கக்கூடிய ஒரு ரசாயன மாற்றங்கள், கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ்னால இந்த செல் இப்போ இந்த புரோட்டீனை உருவாக்கணும் அப்படிங்கிற ஆர்டர் செல்லுக்கு வருது. இந்த ஆர்டர் வந்த உடனே ஃபர்ஸ்ட் என்ன நடக்கும் அப்படின்னா, எந்த புரோட்டீன் உற்பத்தி ஆகணுமோ அந்த புரோட்டீனுக்கு உரிய ஒரு ஜீன் கோடு இருக்கும் இல்லையா, அந்த ஜீன் பகுதியை மட்டும் ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுக்கும். அதை ஆர்என்ஏ அப்படின்னு சொல்றோம். டிஎன்ஏல ஏடிசிஜி, அந்த ஜெராக்ஸ் காப்பி எடுக்கப்பட்ட ஆர்என்ஏல அந்த டீக்கு பதிலாக யூ இருக்கும். ஸோ ஏயுஜிசி. இந்த ஆர்என்ஏ காப்பி நியூக்ளியஸ் விட்டு வெளில வரும்போதே அந்த காப்பியில் இருக்கக்கூடிய மூன்று எழுத்து கோடு கூட ஒரு அமினோ ஆசிட் அட்டாச் ஆகிட்டே இருக்கும். இந்த ஆர்என்ஏ காப்பில இந்த கோடு எவ்வளோ நீளத்துக்கு இருக்கோ அவ்வளோ நீளத்துக்கு அமினோ ஆசிட் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். கடைசியில் அந்த ஆர்என்ஏ தனியாக கழன்றோம், இந்த அமினோ ஆசிட்ஸ் மட்டும் ஒன்றா சேர்ந்து அந்த புரோட்டீனை உருவாக்கிடும். இப்படி உருவாக்கப்பட்ட புரோட்டீன் கோல்கை காம்ப்ளெக்ஸ் அப்படின்ற ஒரு செல் உறுப்புக்குள்ள பேக்கேஜ் செய்யப்பட்டு இந்த செல்லை சுற்றிரும் ஒரு கேட் மாதிரி இருக்கிற செல் மெம்ப்ரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மெம்ப்ரேன் வழியாக வெளியில் போய் ரத்தத்தில் கலந்து அந்த புரோட்டீன் எங்கே போகணுமோ உடலில் அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துரும். ஸோ இப்படி தான் ஒரு ஜீன்ல இருந்து புரோட்டீன் உருவாகுது. ஸோ இந்த ப்ராசஸ் படி பார்த்தா பத்தொன்பதாயிரம் ஜீன்ஸ் இருக்குது அப்படின்னா பத்தொன்பதாயிரம் புரோட்டீன்ஸ் மட்டும்தான் உருவாக்கப்படணும். ஆனால் மனித உடலில் ஏறக்குறைய நான்கு லட்சம் புரோட்டீன்ஸ் உருவாக்கப்படுது. இப்போ ஒரு ஜீன் ஒரு புரோட்டீனுக்கு தான் கோட் பண்ணுது அப்படின்னா பத்தொன்பதாயிரம் ஜீன்ஸ் எப்படி நாலு லட்சம் புரோட்டீனுக்கு கோட் பண்ண முடியும்? இங்கே தான் ஜங்க் டிஎன்ஏோட ரோல் வருது. நம்ம இது வரைக்கும் பார்த்த இந்த டிஎன்ஏலேருந்து ஆர்என்ஏ காப்பி, ஆர்என்ஏ காப்பிலேருந்து புரோட்டீன்ஸ், இதை வந்து ஜெனட்டிக்ஸ் அப்படிங்கிற துறைன்னு சொல்கிறோம். அடுத்தது எபிஜெனெடிக்ஸ் அப்படிங்கிற துறை எப்படி உருவாச்சு அப்படின்னா, இந்த ஜீன்ஸ்ல இருந்து ஆர்என்ஏ காப்பி எடுக்கிற அந்த ப்ராசஸ் ஆராய்ச்சியாளர்கள் ஆரம்ப கட்ட காலத்தில் நினச்ச மாதிரி ஒரு நேரடியான ப்ராசஸ் கிடையாது. ஆனால் இதில் பல வேறு ஸ்விட்சஸ் இருக்குது. ஜீன்ஸ்லேயோ ஜீன்ஸில் சில பகுதிகளையோ ஆன் பண்ணுறதோ ஆஃப் பண்ணுற அந்த ஸ்விட்ச் எங்கே இருக்குது அப்படின்னா இந்த ஜங்க் டிஎன்ஏக்குள்ளே தான் இருக்குது. இதுக்குள்ளே நம்ம ரொம்ப ஆழமாக இங்கே போகலை. ஆனால் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஜீன்ஸை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுற அந்த ஸ்விட்ச் இந்த தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட் டிஎன்ஏ ஜங்க் டிஎன்ஏல தான் இருக்குது. இந்த ஜங்க் டிஎன்ஏவை எதை கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னா செல்லுக்கு வெளியிலிருந்து புற சூழ்நிலைகள்லேருந்து கிடைக்கக்கூடிய சிக்னல்ஸ். இதில் முக்கியமானது உணவு பழக்க வழக்கங்கள், நம்மளோட கான்ஷியஸ் மைண்ட் என்ன திங்க் பண்ணிட்டு இருக்கு, நம்ம ஆழ் மனசுக்குள்ள இருக்க பதிவுகள், நம்ம மனசுல என்ன உணர்ச்சிகள் ஓடிக்கிட்டு இருக்கு, நம்மளோட கான்ஷியஸ்னஸ் ஸ்டேட், நம்ம உணர்வு நிலை எப்படி இருக்கு, இதெல்லாத்தையும் சிக்னலா எடுத்து செயல்படக்கூடியது தான் இந்த ஜங்க் டிஎன்ஏ. இந்த ஜங்க் டிஎன்ஏ தான் ஜீன்ஸை எப்போ ஆஃப் பண்ணணும், எங்கே ஆஃப் பண்ணணும், எங்கே ஆன் பண்ணணும் அப்படின்ட்டு முடிவெடுக்குது. சின்ன குழந்தைங்கள அந்த பில்டிங் பிளாக்ஸ் வச்சு விளையாடுறாங்கல்ல, அதில் இந்த ஒவ்வொரு பிளாக்கும் ஒரு ஜீன் மாதிரி. இப்போ பத்து பிளாக்ஸை வச்சுக்கிட்டு நிறைய டிசைன்ஸ் பண்ணலாம். இந்த டிசைன்ஸ் எல்லாம் ப்ரோட்டீன்ஸ். ஒவ்வொரு பிளாக்கையும் எந்த மாதிரி ஒரு அமைப்பில் அமைச்சா இந்த மாதிரி ஒரு டிசைன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல், ஒரு ஷீட் கொடுத்துருப்பாங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் ஷீட் தான் ஜங்க் டிஎன்ஏ. இந்த ஆராய்ச்சிக்கு பேர் தான் எபிஜெனெடிக்ஸ். எபினா ஒரு படி மேலே, ஜீன்ஸுக்கும் ஒரு படி மேலே. ஜீன்ஸையும் எதை கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னா செல்லோட சுற்றுப்புறம், environmental factors. So above genetics is epigenetics. So உடல் ரீதியாக நமக்கு டயபெட்டிஸ் இருக்குது, ஹைப்பர் டென்ஷன் இருக்குது அப்படின்னா நவீன மருத்துவம், மாடர்ன் மெடிசன் வாயிலாக நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சில ரசாயன மாற்றங்கள் ரத்தத்தில் நடக்குது, சில உறுப்புகள், சில செல்கள், சில ஜீன்ஸ் எல்லாம் சரியான முறையில் இயங்கலை, அதனால இந்த நோய்கள்லாம் வருது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்திருப்போம். ஆனால் எபிஜெனெடிக்ஸ் ஆராய்ச்சி படி இந்த ரசாயன மாற்றங்களுக்கு பின்னாடி, இந்த இயக்கங்கள் பழுதாகிறதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னா நம்மளோட உணர்வு நிலை, நம்மளோட மனநிலை, நம்மளோட எண்ணங்கள், நம்மளோட ஆழ்மன பதிவுகள். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம ஆழமா புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுத்தோம் அப்படின்னா நம்ம உடல்ல கைவலி, கால்வலி, தலைவலியிலிருந்து diabetes, B P, hypertension, cancer இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய அனைத்து வகையான நோய்களுக்கும் மருந்து நம்ம மனசுக்குள்ள, நம்ம உணர்வு நிலைக்குள்ளே இருக்குது. டாக்டர்ஸ் கையிலையோ மருந்து மாத்திரைகள்லையோ இல்லை அப்படிங்கிறது நமக்கு புரிய வரும். சரி, இந்த மாதிரி மனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஜங்க் டிஎன்ஏவை பாதிக்குது. ஜங்க் டிஎன்ஏ ஜீன்ஸை ஆன் பண்ணுது, ஆஃப் பண்ணுது. ஜீன்ஸ்லேருந்து ப்ரோட்டீன்ஸ் உருவாகுது. இந்த ப்ரோட்டீன்ஸ்க்கு ஏன் இப்போ இவ்வளோ முக்கியத்துவம்? செல்களுக்குள்ள மற்ற உறுப்புகளுக்குள்ள கெமிக்கல் ரியாக்ஷன்ஸுக்கு என்சைம்ஸ், வினையூக்கிகள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய வேதிப்பொருட்கள் எல்லாமே ப்ரோட்டீன்ஸ். உதாரணத்துக்கு ஜீரணமாகிற அந்த கெமிக்கல் ப்ராசஸ், அதே மாதிரி நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம், செரட்டானின், டோபமைன், ஆக்சிடாசின், இதெல்லாம் மனத லெவலில் நமக்கு டிப்ரெஷனோ ஆங்ஸைட்டியோ சந்தோஷத்தையோ கொடுக்கக்கூடிய வேதிப்பொருட்கள், இதுவும் ப்ரோட்டீன்ஸ். ஹார்மோன்ஸ், டயபெட்டிஸோட தொடர்புடைய இன்சுலின், ஸ்ட்ரெஸ் நமக்கு ஏன் வருது அப்படின்னா கார்டிசால் அப்படிங்கிற ஹார்மோன்னால், இப்படிப்பட்ட ஹார்மோன்ஸும் ப்ரோட்டீன்ஸ். இப்படி உடலியல் உளவியலில் ப்ரோட்டீன்ஸ் அதிக அளவில் சம்மந்தப்பட்டிருக்கு. சரி, அடுத்தது இதெல்லாம் நமக்கு இப்போ தெரிஞ்சதுக்கு அப்புறமா இது எப்படி நம்ம வாழ்க்கைக்கு பயன்படுத்திக்கிறது? நம்ம தினசரி வாழ்க்கையில் நம்ம கான்ஷியஸ் மைண்ட் என்ன பண்ணுது, சப்கான்ஷியஸ் மைண்டை நம்ம எங்கே யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம ப்ராக்டிக்கலாக புரிஞ்சுக்கணும். தொண்ணூற்றி ஐந்து சதவிகிதம் நம்மளோட ஆழ்மன பதவிகள்ல இருந்தால் நம்ம இயங்குறோம் அப்படின்னு சொல்லப்படுது. மீதி உள்ள அந்த அஞ்சு பர்சன்ட் மட்டும்தான் நம்மளோட சுய நினைவோட அவேர்னஸோட கான்ஷியஸ் மைண்டை யூஸ் பண்ணுறோம். சிம்பிளான உதாரணங்களை பார்க்கலாம். நம்ம வீட்டில் குழந்தைங்களோ கணவனோ மனைவியோ ஏதோ ஒரு பொருள் காணும் அப்படின்னு தேடிட்டு இருக்காங்க. நம்ம அந்த இடத்துக்கு வரோம், நம்ம அந்த பொருளை தேடி கண்டுபிடிச்சி கொடுக்குறோம். இப்படி கண்டுபிடிச்சி கொடுக்கும்போது சில பேரில் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, உன் கண்ணுக்கு எதிர்க்க எங்கே தானே இருக்குது, கண்ணு தெரியலையா, இது கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு சாதாரண வார்த்தை மாதிரி தோணலாம். ஆனால் இந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம பயன்படுத்துறதுக்கு நமக்கு ட்ரிகர் எங்கேருந்து வருது அப்படின்னா, வளர்கிற சமயத்தில் நம்ம பெரியவங்க இந்த மாதிரி பேசியிருக்கலாம், அது அப்படியே நமக்குள்ளேயும் பதிஞ்சிருச்சு. நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா இந்த சமயத்தில் இங்கே தான் இருக்குது, அது எனக்கு தெரியுது, ஆனால் அந்த இன்னொரு நபருக்கு தெரியல, அவங்களுக்கு ஏன் தெரியல, அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கணும் தானே அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புனால, ஒரு கட்டாயத்தினால நமக்கு ஒரு ட்ரிகர் ஆகுது, ஒரு எரிச்சல் வருது உள்ளேருந்து. அந்த எரிச்சலோட வெளிப்பாடு தான் இந்த மாதிரி ஒரு வார்த்தை, கண்ணு தெரியலையா அப்படின்னு கேட்குறது. எனக்கு தெரியறது இன்னொருத்தவங்களுக்கு தெரியல அப்படின்ட்டு இன்னொருத்தவங்களோட இயலாமையை நம்ம அங்கே சுட்டி காட்டுறோம். இது ஒரு சப்கான்ஷியஸ் ரியாக்ஷன். நமக்குள்ளே ட்ரிகர் ஆன அந்த எரிச்சலையோ இல்லை நம்ம பயன்படுத்தின அந்த சொற்கள் கண்ணு தெரியலையா அப்படிங்கிறது அவசியமே இல்லை அப்படிங்கிறத நம்ம அன்றாட வாழ்க்கையில் உணர்றது கிடையாது. ஏன்னா நம்மளோட ஆழ்மனத்தில் எந்த மாதிரியான நம்பிக்கைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நமக்கே தெரியாமல் அதை பற்றி நம்ம சிந்திக்காமல் கண்மூடித்தனமாக அப்படியே வாழ்க்கை போயிட்டுருக்கு. இதனால என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம எரிச்சல் படுறோம் இல்லையா, அந்த உணர்வு, அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எனர்ஜி செலவு பண்ணுறோம். அடுத்தது இந்த எரிச்சல் அப்படிங்கிற இந்த உணர்வை ஒரு க்ளூவாக சிக்னலாக எடுத்துக்கிட்டு நம்ம உடலுக்குள்ள செல்ஸ், மரபணு, புரோட்டீன் உற்பத்தி, இப்போ நம்ம பார்த்த எபிஜெனட்டிக்ஸோட அந்த ஜங்க் டிஎன்ஏ மெக்கானிசம், இது எல்லாத்துக்குமே இது சிக்னலாக அமைஞ்சி ஒரு சாதாரண சம்பவத்துக்கூட ஸ்ட்ரெஸ்ஸை உண்டாக்கக்கூடிய ப்ரோட்டீன்ஸை உற்பத்தி பண்ண வைக்குது. ஆனால் இந்த இடத்துல நம்ம அவேர்னஸ், விழிப்புணர்வோடு இருந்தோம் அப்படின்னா நமக்குள்ள எரிச்சலை ட்ரிகர் பண்ணாத மாதிரி இந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணலாம். உண்மையிலேயே அந்த பொருள் அவங்களுக்கு அங்கே இருக்கிறது அவங்க கண்ணில் படலை, இது அவங்களோட தவறோ குற்றமோ கிடையாது. ஆனால் அவங்களால முடியாத ஒரு விஷயத்த நம்மளால் முடியுது அப்படின்ட்டு நம்மளோட ஈகோ தூண்டி விடுறது தான் எரிச்சல் அப்படிங்கிற அந்த உணர்வு. அதை தொடர்ந்து அந்த சொற்கள். ஸோ அந்த இடத்துல நமக்குள்ளே என்ன உணர்வு வருது, நம்ம என்ன சொற்களை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற கவனம் நமக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டோட அந்த ப்ரோக்ராம்டு ரியாக்ஷன் இல்லாமல், அதாவது ஆழ்மன பதிவுகள்லேருந்து நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோமோ அதே மாதிரி மறுபடியும் மறுபடியும் ரியாக்ட் பண்ணாமல், இந்த எரிச்சல் நம்மளை எப்படி பாதிக்குது, அவங்கள எப்படி பாதிக்குது, நம்ம சொற்கள் மறுபடியும் அவங்கள ட்ரிகர் பண்ணுது, இதெல்லாம் அவசியமா, இந்த ஈகோ கிளாஷ்ல இல்லாமல் சாதாரணமாக இந்த விஷயத்தை எடுத்துட்டு அன்பாக அவங்களுக்கு ஒரு உதவியை பண்ணிட்டு நம்ம போயிட்டே இருக்க முடியுமா? இந்த சாய்ஸை நம்ம தேர்ந்தெடுக்கிறது தான் நம்மளோட free will. Doctor Bruce Lipton அவரோட புத்தகத்தில் பயாலஜி ஆஃப் பிலீஃப்ல இதை சொல்கிறாரு. The conscious mind's capacity to override the subconscious mind's pre-programmed behaviours is the foundation of free will. ஆழ்மன பதிவுகளோட தாக்கத்தினால நம்ம எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத நம்மளோட கான்ஷியஸ் மைண்ட் ஒரு ரப்பர் வச்சு அழிச்சிட்டு அதுக்கு பதிலாக கவனத்தோடு ஒரு புதிய கதையை எழுதக்கூடிய ஒரு ஆற்றல், அதுதான் ஃப்ரீ வில்லோட அடிப்படை அப்படின்னு சொல்கிறாங்க. பிளசீபோ அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒரு டாக்டர் இது மருந்து அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்மக்கிட்ட ஒரு சக்கரை கட்டியை கொடுத்தா கூட உண்மையிலே இது மருந்து, இது என்ன குணப்படுத்தும் அப்படிங்கிற நம்மளோட நம்பிக்கை நம்மளை சீக்கிரமாக குணமாக்குது. பெரியவங்கெல்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த காலத்தில் எந்த பிரச்சனை அப்படின்னு டாக்டர் கிட்ட போனாலும் ஒரு பிங்க் கலர் டானிக் ஒன்று கப்பில் கொடுப்பாங்களாம். அது ஜுரமாக இருந்தாலும் சரி, வயிறு வலி இருந்தாலும் சரி, இந்த பிங்க் டானிக் ஆனால் உண்மையிலேயே எல்லாத்தையுமே குணப்படுத்துமா. ரெண்டாயிரத்தி ரெண்டில் டாக்டர் ப்ரூஸ் மாஸ்லே அப்படிங்கிற ஒரு டாக்டர் ஃபேமஸாக ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காரு. மூட்டு வலிக்காக சிகிச்சைக்கு வந்த பேஷண்ட்ஸ் அவங்கள சில பேருக்கு ஆப்ரேஷன் மூலமாக இதை குணப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ணி வலியை உண்டாக்குன அந்த தசைகளை சரி செஞ்சிருக்காரு சில பேருக்கு. அதே சமயத்தில் இன்னும் சில பேருக்கு உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே ஆப்ரேஷன் பண்ண மாதிரி ஒரு சுச்சுவேஷனை மட்டும் உண்டாக்கிட்டு, அதாவது வெளியில் தோலில் கட்டு இருந்திருக்கு, தையல் இருந்திருக்கு, ஆனால் உள்ள மற்ற குரூப்புக்கு பண்ண அந்த ஆப்ரேஷனை உண்மையிலேயே பண்ணலை. ஆனால் பேஷண்ட்ஸுக்கு இது தெரியாது. அவங்க மயக்கமாக இருந்த அந்த நிலையில் ஆப்ரேஷன் பண்ணிட்டோம் அப்படின்னு பேஷண்ட்ஸை நம்ப வச்சுருக்காங்க. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டோட விளைவு, ரெண்டு குரூப்லேயுமே பேஷண்ட்ஸ் ரிக்கவர் ஆயிருக்காங்க, வலியிலேருந்து வெளியில் வந்திருக்காங்க. இப்போ உண்மையிலேயே ஆப்ரேஷன் பண்ணாதவங்க எப்படி குணமானாங்க அப்படின்னா அவங்களோட நம்பிக்கை. இதை தான் த பிளசீபோ எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. டாக்டர் Bruce Lipton இதை தான் The Biology of Belief, நம்பிக்கைகளின் உயிரியல் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த உலகம் அன்பானது அப்படின்னு நம்ம நம்பணும் அப்படின்னா அதுக்கு நம்மளோட உடல் ரியாக்ட் பண்ணுமா? எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னா ஆரோக்கியமாக ஆகி ரியாக்ட் பண்ணுமா. மாறாக இந்த உலகத்தில் நிறைய கொடுமைகள் நடக்குது, நம்ம பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நம்புறப்போ நம்ம உடல் அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படின்னா ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸை உண்டாக்கி நம்ம உடல் நலத்தை பாதிக்குது. மகாத்மா காந்தி சொன்னதாக டாக்டர் லிப்டன் சொல்கிறாரு, நம்மளோட நம்பிக்கைகள் நம்ம எண்ணங்களாக மாறுது, நம்மளோட எண்ணங்கள் வார்த்தைகளாக மாறுது, வார்த்தைகள் செயலாக மாறுது, செயல்கள் நம்மளோட வேல்யூஸ் மதிப்புகளாக மாறுது, அந்த மதிப்புகள் நம்மளோட டெஸ்டினி விதியாக மாறுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்மளோட நம்பிக்கைகள் is equal to நம்மளோட விதி. ஸோ இப்போ நமக்கு வாழ்க்கை சூழல்கள் எப்படி அமைஞ்சிருந்தாலும் சரி, நம்ம கவனத்தோடு இருக்கும்போது நம்மளோட ஆழ் மனத்துலேருந்து நம்ம ரியாக்ட் பண்ணாமல் நம்ம கான்ஷியஸாக சுற்றி நடக்கிற சம்பவங்கள் நம்மளோட உணர்ச்சிகளை ட்ரிகர் பண்ணாத வகையிலையும் நம்மளால் மாற்றிக்க முடியும். மேலும் நம்மளோட நம்பிக்கைகளை மாற்றும் போது நமக்கு விதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியதையும் நம்மளால் மாற்ற முடியும். இங்கே தான் ஃப்ரீவில் வந்து நிற்குது. மேலும் இதெல்லாம் எப்படி நம்ம குழந்தைங்களை வளர்க்குறதுல பயன்படுத்திக்கலாம், கான்ஷியஸ் பேரண்டிங் அப்படிங்கிறத தொடர்ந்து அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் இயற்கையை தேடி நம் பயணங்கள் அனைத்தும் இனிதாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.